கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. மறவாதே, ஒரு நாளும் மறவாதே. மறவாதே, ஒரு நாளும் மறவாதே. என் நோய்களெல்லாம் குணமாக்கினாரே, அவர் தழும்புகளால் சுகமாக்கினாரே. என் நோய்களெல்லாம் குணமாக்கினாரே, அவர் தழும்புகளால் சுகமாக்கினாரே. மரணமே உந்தன் கூரோ இனி வெல்லாதே, பாதாளம் ஒருபோதும் மேற்கொள்ளாதே. மரணமே உந்தன் கூரோ இனி வெல்லாதே, பாதாளம் ஒருபோதும் மேற்கொள்ளாதே. சுகவீனம் ஒருபோதும் மேற்கொள்ளாதே, சுகவீனம் ஒருபோதும் மேற்கொள்ளாதே. என் அக்கிரமங்கள் அவர் மன்னித்தாரே, என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. என் அக்கிரமங்கள் அவர் மன்னித்தாரே, என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே. பாவம் என்னை ஒருபோதும் மேற்கொள்ளாதே, பாவம் என்னை ஒருபோதும் மேற்கொள்ளாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. மறவாதே, ஒரு நாளும் மறவாதே. மறவாதே, ஒரு நாளும் மறவாதே. என் அக்கிரமங்கள் அவர் மன்னித்தாரே. என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. என் அக்கிரமங்கள் அவர் மன்னித்தாரே. என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே. பாவம் என்னை ஒருபோதும் மேற்கொள்ளாதே. பாவம் என்னை ஒருபோதும் மேற்கொள்ளாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே என் இயேசுவை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே என் இயேசுவை ஸ்தோத்தரி. Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ற செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள் நாம் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டப்பட்டிருக்கிறோம் என்ற வெளிச்சத்தை நாம் வசனத்தின் மூலமாக தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 103 எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 103.
நான்காவது வசனம், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் இருக்கிறது. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வசனத்திற்காக நன்றி செலுத்துவோம். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி என்ற வசனத்தை நாம் வாசித்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்ற இந்த வசனங்களை ஒவ்வொரு நாளும் நம் ஜெபத்தினுடைய இறுதியில் நாம் எல்லாரும் சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறோம். பாருங்க, நமக்கு நாமே ஒரு ப்ரேயர், அதாவது என் ஆத்துமாவோட நான் பேசுகிறேன், என் ஆத்துமாவே என் கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லி எனக்குள்ள இருக்கிற ஆவி மனுஷனோட நம்ம இந்த ஜெபத்தை முடிக்கிறோம். பாருங்க, இந்த சரீரத்தினால நம்ம இல்லை, என் ஆத்துமாவோட நான் பேசி என்னுடைய ஆவிக்குரிய இன்னர் மேன்ட்ட நான் சொல்கிறேன், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இது மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிற ஜெபம் இல்லை, நமக்கு நம்மளையே பார்த்து ஜெபிக்கக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய நம்மளுடைய ஆவி மனுஷனை எந்துவா அவருடைய எல்லா உபகாரங்களையும் மறவாமல் நீ நினைச்சு பாருன்னு சொல்லி நமக்கு நாமே செய்யக்கூடிய ஒரு ஜெபமாய் இருக்கிறது. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பாருங்க, அவரை ஸ்தோத்தரிக்கும் போது நாம் முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு அவரை ஸ்தோத்தரிக்க வேணும். நம்மளுடைய எண்ணங்களில் ஏதோ அறகுறையா ஒரு அவிசுவாசமான ஒரு நம்பிக்கையோடு இது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு அவரை ஸ்தோத்தரிக்கவோ அவரை புகழ்ந்து பாடவோ இல்லை அவருக்கு முன்னாடி அவருடைய சன்னிதானத்தில் நிற்கவோ கூடாது. அவரிடத்துல வரும்போது முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் அவரிடத்துல வந்து அவரையே பற்றி கொண்டு அவர்கிட்டயே நம்மளுடைய முழு நம்பிக்கையையும் வைத்து அவர்கிட்ட வரணும். அப்படி வரும்போது அவர் நமக்காக செய்த எல்லா உபகாரங்களையும் எண்ணி பார்த்து அவரை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்க, அந்த உபகாரங்கள் என்னென்ன உபகாரங்களுக்காக அவர் நமக்கு செய்ததுக்காக அவரை ஸ்தோத்தரிக்கிறோம்னா, அவர் நம் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, பாருங்க, இது முதலாவது உபகாரம் நமக்காக அவர் செய்தது. நம்மளுடைய எல்லா அக்கிரமங்களையும் பாருங்க, இங்க ஆல் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. அப்போ எல்லா அக்கிரமங்களையும் நமக்காக அவர் மன்னித்து, அது மாத்திரம் இல்லை, நம் நோய்களை எல்லாம் குணமாக்கி, பாருங்க, அவர் முதலாவது அக்கிரமங்களை மன்னித்து நம்மளுடைய சரீரத்தில் இருக்கிற இல்லை நம்மளுடைய எண்ணங்களில் இருக்கிற வியாதியை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. பாருங்க, இந்த பிராணனை அழிவுக்கு மீட்டுனா, பிராணன்னா நமக்கு அவர் கொடுத்திருக்கிற ஜீவன். ஆதாம் இந்த ஜீவனை கொடுத்து பாவத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் அதை இழந்து போனான் பாருங்க, அங்கதான் மரணம் வந்தது. ஆனா தேவன் சொல்றாரு, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. அப்போ நம்முடைய ஜீவனை அழிக்கும்படியாய் பிசாசு செய்கிற எல்லா காரியங்களிலிருந்தும், இல்லை பிசாசினால நம்ம அழிவை நோக்கி, இல்லை ஒரு மரணத்துக்கு ஏதுவான ஒரு படுகுழியில நம்ம இருந்தாலும் அங்கே அவர் நம்மளை மீட்டெடுக்கும்படியாய் வந்திருக்கிறார். சிலுவையில் இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய ஜீவனை பிசாசிட்ட இருந்து விலை கொடுத்து கிரயமா மீட்டெடுத்துள்ளார். அது மாத்திரம் இல்லை, முக்கியமான வசனம், முக்கியமான இடம், அவர் நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டியிருக்கிறார். பாருங்க, நம்ம மேலே ஒரு க்ரௌனை வச்சிருக்கிறாரு, ஒரு கிரீடத்தை வச்சிருக்கிறாரு. அந்த கிரீடம் என்ன பண்ணுது? நமக்கு கிருபையையும் இரக்கத்தையும் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய கடைசி மூச்சு வரையும், நாம் இயேசுவினிடத்துல போய் சேரும் வரையும் அது நம் தலையில மகுடமாக சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கிருபையும் இரக்கமும் நம்மள்ட்ட முடிசூட்டப்பட்டிருக்கிற வரைக்கும் பிசாசினுடைய வஞ்சனை நம்மளை அணுக முடியாது. மேலே சொல்லப்பட்ட வியாதி நம்மளை அணுகாது. எந்த பிராணனையும் நம்மள்ட்ட இருந்து அவன் எடுத்துக்கொண்டு போக முடியாது. அது மாத்திரம் இல்லை, இந்த கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டும் பொழுது, அதுக்கப்புறம் இயேசுவின் இரத்தத்தினால அவர் உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்? பாவத்துக்கு மரித்து மறுபடியும் மீண்டும் இயேசுவோடே உயிர்த்தெழுந்த ஒரு புதிய மனுஷனாய் அவருக்குள்ள பிறந்திருக்கிறோம் என்ற காரியம் நமக்கு எல்லாருக்கும் நிச்சயமாக தெரிந்த காரியமாக இருக்கிறது. அதை நம்ம முழு மனதோடு ஏற்றுக்கொண்டவர்களாயும் இருக்கிறோம். அப்படி மறுபடியும் பிறந்த நாம இன்னைக்கு ஒரு மகுடம் சூட்டப்பட்ட, முடி சூட்டப்பட்ட ஒரு ராஜாக்களாக, ஆசாரியர்களாக அவருக்கு முன்பாக உயர்த்தப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தினாலே, இயேசுவின் கிருபாதார பலியினாலே நாம் உயர்த்தப்பட்டிருக்கிறோம், முடிசூட்டப்பட்டிருக்கிறோம். இப்படி முடிசூட்டப்பட்ட கிறிஸ்து இயேசுவினுடைய பிள்ளைகள், அவரை பின்பற்றுகிற அவருடைய அவருக்கு பிரியமான தேவ பிள்ளைகள் எப்படி திருப்தியாகிறாங்கன்னு பாருங்க. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. பாருங்க, அதுக்கு முன்னாடி அக்கிரமங்களை மன்னித்தார், எல்லாம் முடிச்சிட்டாரு. இப்போ நம்மளுக்கு முடிசூட்டிட்டாரு. முடிசூட்டின நாள்ல இருந்து, இந்த இரக்கத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொண்ட நாள்ல இருந்து இன்றைக்கு கிறிஸ்துவை பின்பற்றுகிற கிறிஸ்துவ பிள்ளைகள் நன்மையினால் திருப்தியாக்கப்படுகிறார்கள். அவர்கள் வயது கழுகுக்கு சமானமாய் வாழ வயது போல ஆகிறது. இந்த ரெண்டு பிளஸ்ஸிங்ஸையும் இந்த மகுடம் சூட்டப்பட்ட ஒவ்வொரு ராஜாக்களும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். நம்ம மகுடம் சூட்டும் போதுன்னு பார்த்தோம்னா நம்ம நிறையா காரியங்களை பார்த்துருப்போம் பாருங்க. ஒரு கிங்கு அடுத்து வரப்போகிற இளவரசருக்கு அந்த மணிமகுடத்தை சூட்டுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா எல்லா அதிகாரங்களும் அந்த ராஜாட்டேருந்து இளவரசருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இப்போ அவர் என்ன ஆயிடுவார்? ராஜாவாயிடுவார். அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை இரக்கங்களினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி இந்த உலகத்தில் அவர் பெற்ற அதிகாரங்களை அவருடைய சிலுவை இரத்தத்தினாலும் அவருடைய கிருபாதர பலியினாலும் நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. இந்த கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டப்பட்ட நம்ம இந்த உலகத்தின் மேல் அதிகாரம் பெற்றவர்களாயிருக்கிறோம். உலகத்தின் மேல் என்று சொல்லும்போது அதில் பொருளாதாரம் இருக்கலாம், நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்கலாம், வியாதியின் மேலே ஒரு அதிகாரம், இங்கே இருக்கிற அசுத்த ஆவிகளின் மேலே ஒரு அதிகாரம், பிசாசின் மேலே ஒரு அதிகாரம், எல்லா அதிகாரமும் இந்த மகுடத்தின் மூலமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையிலையும் இந்த சத்தியத்தை பெற்றுக்கொண்டு நான் போகும்போதே ஒரு ராஜாவா, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டப்பட்ட ஒரு கிங்கா, ஒரு குயினா நம்மளுடைய காரியங்களை செய்யும்போது அதிகாரத்தோடு பிசாசை அதட்டி பிசாசினுடைய காரியங்களை தோற்கடிக்கும் போது தேவன் நம்மோடு இருந்து செய்கிற காரியங்கள் அற்புதமாகவும் அதிசயமாகவும் இங்கே இருக்கிற உலகத்தின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. நாம் உலகத்திற்கு சாட்சிகளாயிருக்கிறோம், இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறோம். ராஜா அப்படிதான் இருப்பார் பாருங்க, ஒரு கிங் அப்படிதான். அந்த மணிமுடி சூட்ட போறாங்கன்னா அவங்கள கொண்டாடுவாங்க பாருங்க. அது மாதிரி தான் தேவன் நம்மளையும் அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இந்த மணிமுடியை சூட்டும்போது, முடி சூட்டப்படும் போது அவர் செலிப்ரேட் பண்ணுறாரு, நம்மளை கொண்டாடுறாரு பாருங்க. இந்த கிருபையையும் இரக்கத்தையும் அவர் நம்மேல் மணிமுடியாய் சூட்டி இருக்கிறார். அந்த ராஜா அதுக்கப்புறம் மறுபடியும் யாரும் அவர்கிட்ட இருந்து அதை இதெல்லாம் பறித்து கொள்ள முடியாது பாருங்க. அந்த ராஜா இளவரசர் ராஜாவா ஆக்கப்பட்டதுக்கு அப்புறம், அந்த டிரான்ஸ்ஃபர் நடந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் இளவரசராக மாற முடியாது. மறுபடியும் அவர் சாதாரண மனுஷனாக மாற முடியாது. ஒன்ஸ் அந்த கிரீடத்தை நம்ம பெற்று கொண்டுட்டோம்னா நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் அந்த இரக்கமும் கிருபையும் நம்மளுடையது. நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார், நம்மேல் அதை வைத்திருக்கிறார். அதனால் இயேசுவினுடைய தேவாதி தேவனுடைய நம்ம பிதாவுடைய அன்பு இந்த இடத்துல நமக்கு கிரீடமாக சூட்டப்பட்டிருக்கிறது. அதனால் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் எப்படி இருக்கிறோம்னா கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டப்பட்டவர்களாய் ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் இருக்கிறோம். அதை சொல்லி ஜெபிக்கும் போது தான் இந்த வசனத்தை, இந்த சங்கீதத்தை நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களில் இந்த உபகாரம் மேன்மையானது, நம்மளை உயர்வுக்கு ஆசீர்வாதத்துக்கு நேராக வழி நடத்தக்கூடியது. இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்க்கணும் பாருங்க. தாவீது அநேக தரம் அவனுடைய பிராணனை தேவன் அழிவுக்கு மீட்டு கொண்டார். சிங்கத்தின் இடத்துல போகும்போது, கரடியின் இடத்துல போகும்போது, கோலியாத்துக்கு முன்னாடி போய் நிற்கும்போது, ஏன் சவுல் அவனை அழிக்கும்படியாய் அவனை கொலை செய்யும்படியாய் அவனை பின்தொடர்ந்த போதெல்லாம் தாவீதை அவனுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி அவரை மீட்டெடுத்தது போல, உலகம் எந்த விதத்தில் எப்படிப்பட்ட ரூட்ல வந்து நம்மளுடைய பிராணனை அழிவுக்கு ஆளாக்கணும்னு நினச்சாலும் தேவனால, தேவனுடைய இரக்கத்தினால, கிருபையினால முடிசூட்டப்பட்ட ஒரு மனுஷனை கூட, ஒரு மனுஷனுடைய ஜீவனை கூட பிசாசு எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் தேவன் நம்மளை அவர் பிராணனுடைய அழிவுக்கு விலக்கி மீட்டெடுத்திருக்கிறார். இதெல்லாம் கல்வாரி சிலுவையில் நடந்து முடிந்து விட்டது. நாம் தேவனுடைய மகுடத்தை, அவருடைய கிருபையின் மகுடத்தை, அவருடைய இரக்கத்தின் மகுடத்தை பெற்று இன்னைக்கு முடிசூட்டப்பட்டிருக்கிறோம். அது குயினாக இருக்கட்டும், கிங்காக இருக்கட்டும், தேவனுடைய பார்வைக்கு முன்பாக நாம் எல்லாரும் சமமானவர்கள். இந்த இரக்கத்தையும் கிருபையையும் தேவனிடத்துல, தேவனை சார்ந்து, தேவனை தேடி, தேவனை முழு இருதயத்தோடு வாஞ்சித்து தேடுகிற ஒவ்வொரு மனுஷருக்கும் இந்த முடிசூட்டப்படுகிறது. அதனால் இந்த காலை வேளையில் இந்த வெளிச்சத்தை பெற்றவர்களாய் நம்மளை ராஜாக்களாய் உயர்த்தியிருக்கிறார். எனக்கு முடிசூட்டப்பட்டிருக்கிறது, கிருபையின் இரக்கமும் சேர்ந்த கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது நான் எப்படி இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நான் என்ன செஞ்சாலும் சரி, கிருபையும் இரக்கமும் என் மேல் நிலைத்திருக்கிறது என்ற வெளிச்சத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம், என்ற சத்தியத்தை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளுவோம்.
அப்படி பற்றி கொண்டு நம்மளோட வாயை அவர் திருப்தியாக்கும்படியாய் நம்மளை நாமளே அர்ப்பணிப்போம். நாம் வியாதிக்கு நேராய், மரணத்துக்கு நேராய் அவர் நம்மளை விலக்கி மீட்டு கொண்டார். அதனால தான் அடுத்த வசனத்தில் சொல்கிறாரு, உன் வயதை கழுகுக்கு சமானமான வாழ வயது போல ஆக்குகிறார் என்று. பாருங்க, கழுகுக்கு வயசானாலும் ஒரு சில காரியங்களை செய்து மறுபடியும் அது தன்னையே அப்படியே ரீஜெனரேட் பண்ணுது. அதனால் சோர்ந்து இருக்கிறீங்களா? பாவத்தினால் மரித்து இருக்கிறீங்களா? கழுகுக்கு சமானமான வயது போல உன்னை வாழ வயதாக்குகிறார். நன்மையினால் நம் வாயை திருப்தியாக்குகிறார். பாருங்க, இந்த வாயில தான் நம்ம அநேக நெகட்டிவாக பேசுகிறோம், நம்மளுடைய குறைகளை பேசுகிறோம். ஆனால் தேவன் இந்த மணிமுடிய, இந்த கிரீடத்தை நம்ம மேலே வச்சு, உன் வாயை நான் திருப்தியாக்குவேன், உன் வாயிலேருந்து வர்றது கூட நிறைவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலையும் கூட நாங்கள் எங்களுடைய அக்கிரமங்களை நீர் மன்னித்திருக்கிறீர், எங்களுடைய வியாதிகளை நீர் குணமாக்கி இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டெடுத்திருக்கிறீர். நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் சிலுவையில் எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே எங்களுக்காக தந்திருக்கிறீர். அது மாத்திரமல்ல, எங்களுடைய வாயை நன்மையினால், கேடானதால் அல்ல ஆண்டவரே, நன்மையினால் திருப்தியாக்கி இருக்கிறீர். எங்கள் வாயை மாத்திரமல்ல, எங்களுடைய குடும்பத்தை, எங்களுடைய சமாதானத்தை, எங்களுடைய சந்தோஷத்தை நீர் நிறைவாக்கியிருக்கிறீர், திருப்தியாக்கி இருக்கிறீர். எங்களுடைய வயது கழுகுக்கு சமானமான வாழ வயது போல் ஆகிறது ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பலிக்கிறதற்காய் நன்றி. இந்த ஆசீர்வாதங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர்கள் மேலே நான் கூறுகிறேன். இந்த ஆசீர்வாதங்கள் அவருடைய வாழ்க்கையில் பலிக்கட்டும், அவங்களுடைய குடும்பங்களில் பலிக்கட்டும், அவங்களுடைய உறவினர்கள் மத்தியில் பலிக்கட்டும், அவங்க இருக்கிற பகுதியில் இந்த ஆசீர்வாதங்கள் பலிக்கட்டும். பிள்ளைகள் ஆசீர்வாத வாய்க்காலாகவே அந்த பகுதிகளில் இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன், ஆமென். இந்த கவியை ஒரு தடம் பாடுவோம். என் அக்கிரமங்களை அவர் மன்னித்தாரே, என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. என் அக்கிரமங்களை அவர் மன்னித்தாரே, என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே.
மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே. பாவம் என்னை ஒருபோதும் மேற்கொள்ளாதே. பாவம் என்னை ஒருபோதும் மேற்கொள்ளாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என் இயேசுவை ஸ்தோத்தரி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.